முழங்கால் படியிட்ட பழக்கமே இல்லைங்க அப்படின்னா பரவாயில்ல, உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆனால் கண்களை மூடி நம்ம கண்ணை திறந்து பார்க்கக்கூடாது, எண்ணம் சிதறக்கூடாது. ஒரு மனமாய் இயேசுவை நினைத்து கருத்தாய் ஜெபிக்கணும். அதனால தான் கண்களை மூடி இயேசுவை நம்ம நினைத்து ஜெபிக்கணும். அவர் தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமந்து சுமந்து நீ வேதனையில கண்ணீரில துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறல்ல, நீ என்னிடத்தில் வா, இன்றைக்கு என்னிடத்தில் வா, உன் பாரத்தை கொண்டு வா, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். பாவத்தின் பாரத்தை மாற்றி சமாதானம் தருவேன், வியாதியின் வேதனைகளை நீக்கி சுகம் தருவேன், கவலை கண்ணீரை மாற்ற உனக்கு அற்புதம் செய்வேன், உன் நிந்தை நெருக்கங்கள் மாற உனக்கு ஒரு விடுதலை தருவேன், நீ என்னிடத்தில் வா என்று அழைக்கிறார். அதனால இருக்கிற இடத்திலேயே உங்களுடைய இருதயத்தில் இயேசுவண்டை வர வேண்டும். இருதயத்தில் இயேசுவண்டை நீங்கள் வரணும். அவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். உங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தவர், தன்னை பலியாய் கொடுத்தவர் சொல்லுகிறார், நீ துக்கப்படாத, நீ அழுது கொண்டிராத, இனிமேல் நீ பாரத்தை சுமந்து கொண்டே நீ வேதனைப்படாத, என்னிடத்திலே வா என்று. முதலாவது பாவத்தின் பாரம் நீங்கணும். அதுதான் மிகப்பெரிய பாரம். ஏதோ ஒரு பாவம் உங்களுடைய மனசாட்சியை வாதிக்குது, குற்றப்படுத்துகிறது, பாரமாய் அழுத்துகிறது. அது உங்களுடைய கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், அல்லது உங்களுடைய உள்ளத்திலே காணப்படுகிற ஏதோ ஒரு பாவ காரியம், வெளியே சொல்ல முடியாத காரியம், நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, நான் செய்த பாவம் என்னை தொடர்ந்து வருது, நான் மற்றவர்களுக்கு விரோதமாய் செய்த பாவம், அநியாயம், அக்கிரமம், லஞ்சம், ஊழல், ஏமாற்றினதெல்லாம் என்னை பாரமாய் தொடர்ந்து வருது. இயேசுவே மன்னியும். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். சொல்லுங்க, இயேசுவே மன்னியும், இயேசுவே எனக்கு இரங்கும், இந்த பாவத்தை மன்னித்து எனக்கு விடுதலை தாரும், இந்த பாவத்தின் பாரத்தை மாற்றும், எனக்கு சமாதானம் தாரும். இயேசுவே நான் விசுவாசிக்கிறேன், என் பாவத்தை சிலுவையில சுமந்தீரே, எனக்காக ரத்தம் சிந்தினீரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கன்னு சொல்றாங்களே, அந்த ரத்தம் என்னை கழுவட்டும், என்னை சுத்திகரிக்கட்டும், என் பாவத்தை மன்னிச்சிருங்க, பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க. இனி இந்த மதுபானம் எனக்கு வேண்டாம், போதை வஸ்துகள் எனக்கு வேண்டாம், இந்த லஞ்சம் வேண்டாம், ஊழல் வேண்டாம், தவறான சம்பாத்தியம் வேண்டாம், இனி ஏமாத்தி சம்பாதிக்கிற அந்த பணம் வேண்டாம், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு விடுதலை கொடுங்க இயேசுவே, சமாதானம் கொடுங்க, நிம்மதி கொடுங்க, என் பாரத்தை மாற்றுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க, ஐயா ஜெபம் பண்ணுங்க, அம்மா ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுங்க. நீங்க சிறு வயதில் செய்த பாவம், வாலிப வயதில் செய்த பாவம் அதை தொடர்ந்து வருகிறது.
அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. இயேசுவே மன்னியும், இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும். ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இருதயத்துல கை வைத்து ஜெபிங்க. இயேசுவே உங்க ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவுங்க, பாவமற என்னை கழுவி சுத்திகரிங்க. இயேசுவே என் இருதயத்தில் நிம்மதி வேணும், சமாதானம் வேணும். இருதயத்தில் இருக்கிற பாவத்தின் பாரம் என்னை விட்டு விலகணும். இந்த பாரத்தை எடுத்து போடுங்க, குற்ற மனசாட்சியை எடுத்து போடுங்க. உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க. மகனே ஜெபம் பண்ணு, மகளே ஜெபம் பண்ணு, வாலிப தம்பி வாலிப மகளே ஜெபம் பண்ணு. இன்னும் எவ்வளவு நாள் பாவத்தை மறைச்சு மறைச்சு நிம்மதி இல்லாம வாழ போகிறாய்? தனிமையிலே ரூமிலே அழுகிறாய், கலங்குகிறாய், வாழ்வதை விட மரித்து விட்டால் நல்லது என்று எண்ணுகிறாய். பாவத்தை விட முடியல. இயேசு உனக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். ஒப்பகொடு, ஒப்பகொடு, மகளை ஒப்பகொடு, மகனை ஒப்பகொடு. இயேசுவே, இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும். ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு தம்பி, மகளே ஜெபம் பண்ணு. ஐயா ஜெபம் பண்ணுங்க ஐயா. குடி பழக்கத்தில் இருந்து விடுதலை வேணும்னு கேளுங்க. இந்த போதை வஸ்துல இருந்து இயேசுவே விடுதலை வேணும், எனக்கு சமாதானம் வேணும்னு கேளுங்க, நிம்மதி வேணும்னு கேளுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்பொழுது உங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கிறது. பாவத்தின் பாரம் விலகுகிறது, விடுதலை உண்டாகிறது. இயேசுவே இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவே இயேசுவே உங்க ரத்தத்தினால என்னை கழுவுங்க, எனக்கு விடுதலை தாங்க. இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கு ரட்சிப்பு, விடுதலை உண்டாகிறது, விடுதலை உண்டாகிறது. இப்ப விடுதலை உண்டாகிறது. மல்லிகா, மல்லிகா என்கிற மகள் கண்ணீரோடு ஜெபிக்கிற, ஐயோ என் பாவங்கள் என்னை தொடர்ந்து வருது, மன்னிங்க மன்னிங்க என்னை. இயேசுவின் ரத்தம் உன்னை கழுவுகிறது மகளே. அந்த பாரம் உன்னை விட்டு விலகுகிறது, பாவத்தின் பாரம் விலகுகிறது, குற்ற மனசாட்சி விலகுகிறது. இயேசுவே ஸ்தோத்திரம் என்ற ஆண்டவரை மகிமைப்படுத்தி. பிரபு, பிரபு என்கிற வாலிப தம்பி, உன் கண்ணீரின் ஜெபத்தை இயேசு பார்க்கிறார். உன் பாவத்துக்காக நீ மனம் கசந்து அழுகிறதுனால இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை. என்னால விட முடியலையே, விட முடியலேன்னு அழுகிறாய். ஆனா உனக்கு விடுதலை. இயேசுடைய ரத்தம் உன்னை கழுவுகிறது. உனக்கு விடுதலை மகனே. இயேசுடைய ரத்தத்தினாலே கழுவப்படுகிறாய். வாய் திறந்து இயேசுவே நன்றி ஸ்தோத்திரம்னு சொல்லி பொழுதேன், ஸ்தோத்திரம்னு சொல்லி பொழுது. பெஞ்சமின், பெஞ்சமின், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உன்னை கழுவி கொண்டிருக்கிறது. பெஞ்சமின், ஐயோ இயேசு எத்தனையோ முறை பேசினார், நான் கீழ்ப்படியலையே, இன்னைக்கு நிம்மதி இல்லாம எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், மரித்து விட்டால் நல்லதென்று நிற்கிறேன் அழுது ஜெபிக்கிற பெஞ்சமின், இயேசுவின் ரத்தம் உன்னை கழுவுகிறது. இயேசுவே என்னை கழுவுங்க, கழுவுங்க, சுத்திகரிங்க, பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க. என்னை ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை பெஞ்சமின். இப்பொழுது சமாதானம் உண்டாகிறது. இயேசுவுக்கு நன்றி, நன்றி, நன்றின்னு சொல்லி பொழுதேன், நன்றின்னு சொல்லி பொழுதேன். Thank you Lord. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஆண்டவருடைய ரத்தத்தின் வல்லமை கழுவி அநேகரை விடுதலை செய்து கொண்டு இருக்கிறது.
செல்லதுரை, செல்லதுரை, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்களை கழுவுகிறது. உங்களுடைய வாலிப நாட்களின் பாவங்களை நினைத்து அழுகிறீர்கள். இயேசு உங்களை மன்னித்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கிறார். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே நன்றி, என்னை கழுவுகிறீர், உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இப்பொழுது ஆண்டவருடைய கரம் தொட்டு ஆண்டவர் நிறைய பேரை விடுதலை செய்து கொண்டிருக்கிறார். பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக இயேசுவுக்கு நன்றி. பழனி ராஜன், பழனி ராஜன், இயேசுடைய ரத்தம் உன் மீது இறங்குகிறது மகனே பழனி ராஜன். பாவ கட்டுகள் அறுக்கப்படுகிறது. பாவத்தினால் உண்டான பாரம் உன்னை விட்டு விலகுகிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. தங்கசாமி, தங்கசாமி, ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது. தங்கசாமி, பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை. என்னால் விட முடியல, விட முடியல, இயேசுவை விடுதலை தாங்க என்னை ஜெபிக்கிறீங்க. தங்கசாமி, ஆண்டவருடைய ரத்தம் உங்களுக்குள்ள இறங்குகிறது. கந்தசாமி, தங்கசாமின்னு சொன்ன உடனே என்னை தானோ நீ நினைக்கிறீங்க. கந்தசாமி, உங்க மேலையும் ஆண்டவருடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கி சுத்திகரிக்கிறது. பாவத்தினால் உண்டான வியாதி உங்களை பாதித்திருக்கிறது. அந்த பாவத்தினால் உண்டான வியாதி உங்களை பாதித்து நீங்க படுக்கையில் இருக்கிறீங்க. இயேசு உங்களை மன்னித்து உங்களை குணமாக்குகிறார். இயேசுடைய ரத்தம் உங்களை கழுவுகிறது. எழும்புங்க கந்தசாமி, இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கொண்டு எழும்புங்க. விடுதலை, பாவத்தினால் வந்த வியாதியின் கட்டு அறுக்கப்படுகிறது. இனி பாவம் செய்யாதிருங்க. இயேசுடைய ரத்தம் கழுவுகிறது. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம் துதிங்க. வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. சண்முகம், சண்முகம், உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. சண்முகம், ஐயோ நான் எவ்வளோ பெரிய பாவம் செய்திருக்கிறேன், எவ்வளோ பெரிய பாவம் ஆண்டவரே இயேசுவே எனக்கு மன்னிப்பு உண்டா, என்னையும் மன்னிங்கன்னு ஜெபிக்கிறீங்க. சண்முகம், ஆண்டவருடைய ரத்தம், இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை உங்க மேலே இறங்குகிறது. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை, பாவ கட்டு அறுக்கப்படுகிறது. விட முடியாத பாவம் உங்களை விட்டு விலகுகிறது. ஒரு பொல்லாத ஆவி உங்களை அடிமையாக்கி வைத்திருந்தது. அந்த பாவத்திற்கு அது விலகுகிறது இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது உங்களுக்கு விடுதலை, விடுதலை. இந்த பாவத்தின் நிமித்தம் உங்களுடைய சரீரத்தில் உங்களுடைய உறுப்பை பாதிக்கப்பட்டு நீங்க மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இப்ப அந்த உறுப்பில் ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை, விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. ஆண்டவருடைய தழும்புகளால் குணமாக்கப்படுகிறீங்க. உங்களுக்கு தெரியும் அது எந்த பகுதி என்று. ஆண்டவர் விடுதலை தருகிறார். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிற ரத்தம் விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கிறதற்காக இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி. கௌரி, கௌரி சங்கர், உங்களுடைய முழு பெயர் கௌரி சங்கர். ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது. இயேசுடைய ரத்தம் உங்களை கழுவுகிறது. இயேசுவே என் பாவத்தை மன்னியுன்னு ஜெபிக்கிறீங்க. ஆண்டவருடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கி விடுதலை தருகிறது. மகளே, இன்றைக்கு விடுதலை, நிம்மதி, சமாதானத்தை ஆண்டவர் அருளுகிறார். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க.
அதனால் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி மறைகிறது. அதுதான் ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னித்ததற்கு அடையாளம். உங்களுடைய சரீரத்தை வாதிக்கிற வியாதி விலகுகிறது. அது சருமத்தில் உண்டாகிற வியாதி, அது ஒரு வாதையாய் உங்களை வேதனைப்படுத்துகிறது. அந்த சரும வியாதி மறைகிறது மகளே. இப்பொழுது உங்களுக்கு விடுதலை. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அநேகர் மீது இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குகிறது. பாவ கட்டுகள் இன்னைக்கு அறுக்கப்படுகிறது. பாவத்தில் இந்த விடுதலை, விடுதலை. அப்படியே இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே என் உள்ளத்திலே வாரும், இயேசுவே என் உள்ளத்திலே வாரும், இயேசுவே உம்மை என் ஆண்டவராய் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், என் வாழ்க்கையில வாரும், எனக்குள்ளே தங்கிருன்னு சொல்லி ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே, அநேகர் கண்ணீரோட ஜெபிக்கிறாங்கப்பா. பாவத்தில் இந்த விடுதலை வேணும், பாவ பாரம் மாறணும். நீ ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவரையும் தொடுங்க. ஒவ்வொருவருக்கும் பாவத்தின் பாரத்தை மாற்றி சமாதான நிம்மதியை அருளி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க தருகிறதற்காய் நன்றி, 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 நன்றி. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்ப வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கைவைங்க. வியாதியினால் உண்டான பாரம், நிந்தையினால் உண்டான பாரம், அவமானத்தினால் உண்டான பாரம், சஞ்சலம், இருதய காயப்பட்டு இருக்கிற குழந்தை இல்லை நீ பரிகாசம் பண்றாங்க, குழந்தை இல்லை நீ கேவலமா பேசுறாங்க. சகோதரி, ஆண்டவர் இயேசு உங்களுடைய கண்ணீரை பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து ஜெபிங்க. கணவன் மனைவி கூட இருந்த கைப்பிடித்து ஜெபிங்க. எங்க நிந்தை மாறுவதற்கு ஒரு குழந்தை செல்வத்தை தாங்க ஆண்டவரே. எங்களை பரிகாசம் பண்றாங்க, நிந்திக்கிறாங்க, எங்களுக்கு குழந்தை செல்வத்தை தாங்கன்னு கேளுங்க. கடன் பிரச்சனையை மாற்றுங்க, வியாதியிலிருந்து சுகம் தாங்க. வேதனை தாங்க முடியல, இருதயம் காயப்பட்டு இருக்கிறது, சஞ்சலம் சஞ்சலம் மிகுதியாயிருக்கிறது ஆண்டவரே. இந்த சஞ்சலத்தை மாற்றுங்க, வியாதியை நீக்குங்க. வியாதி உள்ள இடத்துல கை வைங்க, வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. Thank you Lord. இன்னைக்கு மரண கட்டுகள் மாறுகிறது.